யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக் என்ன நடு ரோட்ல நிக்க வச்சு ஒரு வார்த்தை சொன்னார். அது என்னன்னா, நான் சொல்றதை நீ கேட்டீங்கன்னா உனக்கு நான் தொடர்ந்து வேலை கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா நான் உனக்கு இனிமே வேலை கொடுக்க மாட்டேன். நான் மட்டும் இல்லை, என்ன போல இருக்க மெக்கானிக்கும் உன் ஒர்க் ஷாப்புக்கு வர விட மாட்டேன். மேற்கொண்டு அந்த மெக்கானிக் என்ன நினைக்கிறாருன்னா, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும், என்னோட அடிமை மாதிரி இருந்தீங்கன்னா நான் உனக்கு தொடர்ந்து லேத் ஒர்க் கொடுப்பேன், அப்பதான் உன் பொழப்பு ஓடும் அப்படிங்கிற மாதிரி என்ன நினைச்சிட்டாருங்க. நானுமே ரொம்ப வெக்ஸ் ஆகி போய், இல்லைன்னா நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன் அப்படின்னு சொல்ல, அவர் சொன்ன மாதிரியே எந்த மெக்கானிக்கும் என் ஒர்க் ஷாப்புக்கு வர விடல. அதே மாதிரி அவருமே வேலை கொடுக்கல. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஒரு கட்டத்துல பைக்கோட ஆர்சி புக்கை அடமானம் வச்செல்லாம் பெட்ரோல் போட்ட கதையெல்லாம் இருக்கு. ஆனா நான் கொஞ்சம் கூட சோர்ந்து போகாம, மனசை தளர விடாம முன்ன விட வேகமா ஓட ஆரம்பிச்சேன். கிடைக்கிற எல்லா வேலையுமே வெறித்தனமா செய்ய ஆரம்பிச்சேன், வேகமா செய்ய ஆரம்பிச்சேன். சோசியல் மீடியா மூலமா ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டும் டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்டும் எனக்கு வாடிக்கையாளர்கள் கிடைக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய வேலைகள் நான் அட்டன் பண்ண ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என்னால செய்ய முடியாத அளவுக்கு வேலைகள் இருக்கு. சாதாரணமாவும் கேவலமாவும் நினைச்சவங்களுக்கு மத்தியில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன தேடி வந்து பார்த்துட்டு போற அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன். இப்ப பக்கம் நியாயம் இருக்குன்னா கான்பிடென்ட்டா இருங்க, யாருக்கும் பயப்படாதீங்க. நன்றி.